தனுசு ராசிக்கு இந்த ஆணி மாதம் எதை எதை செய்யலாம், செய்யக்கூடாது. முதல்ல வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் குரு சேர்க்கை பெற்று காணப்படுது. எல்லாத்திலையும் நீங்கள் வெற்றி பெற போறீங்க. ஒன்பதாம் அதிபதி அங்கே செயல்படுத்த போறார். எல்லாத்தையும் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஒரு ஒளிரூட்ட காலம் வருதுங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திங்க, இந்த மாசத்தை பயன்படுத்துங்க. எல்லாத்துலேயும் ஷேர் மார்க்கெட்டோ இது மாதிரி விஷயங்கள் எதுவும் தவிர்த்துட்டு வேலை அமைப்பில் என்னென்ன இருக்குதோ அதை அனைத்தையும் பூர்த்தி செய்யும். உடலில் இருந்து வந்த பிரச்சனை தீர்க்க முதல்ல மெடிசன் அதெல்லாம் என்னென்ன இருக்குதோ அதை பாருங்கள். முதல்ல ஓய்வு கொடுங்க, உடலுக்கு ஓய்வு கொடுங்க. வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துங்க. நைட் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் இரவு நேர பயணத்தில் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் எந்த வேலை ஒன்றா எடுத்து செய்யுங்க, எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு புதிய முயற்சி என்று சொன்னால் அது ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதிய முயற்சி, அதாவது மறைமுக வருமானமெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தனுசு ராசிக்கு வருது. வாழ்க்கையில் புதிய வெற்றியை தேடிப்படி, அதாவது எப்படி சொல்கிறது, வே ஒரு புதிய வெற்றியை நீங்கள் சகாப்தத்தை உருவாக்க போகிறீங்க. தனுசு ராசிக்காரருக்கு புதிய சகாப்தத்தை உருவாக்கக்கூடிய காலம் வருது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலம் இனிமையான காலமாக மாறும். நல்லது நடக்கும்.